ஓம் பரமந்திர யந்திர தந்திர ஆகர்ஷணாயை நமஹ. ஓம் சர்வதுஷ்ட
மேச்சேரி பத்ரகாளியம்மன் தாய் வீடான பொங்கபாலியிலிருந்து கோயில் நிர்வாகி பேசுகிறேன். வருகிற இருபத்தி எட்டு அமாவாசை செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு பிரத்தியங்கிரா வாராகி கன்னிமார் ஆலயத்தில் மகா பிரத்தியங்கிரா தேவி மிளகாய் ஏகம் நடக்குது அமாவாசை. அதில் வந்து கலந்துக்கிட்டால் அறுபத்தி நாலு வகையான சாபதோஷங்கள் நிவர்த்தியாகும். பில்லி, சூனியம், காற்று, கருப்பு, ஏவல், போட்டி, பொறாமை, கடந்தொல்லைகள், பித்திருகள் சாபம், முன்னோர் சாபம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சாபதோஷங்கள் அறுபத்தி நாலு வகையான சாபதோஷங்கள் நிவர்த்தியாகுது. அதில் வந்து கலந்துக்காங்க. கலந்துக்கிட்டு மகா பிரத்தியங்கிரா தேவி அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஜெய் பிரத்தியங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்தியங்கிரா, ஜெய் ஜெய் வாராகி கன்னிமார் பிரத்தியங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்தியங்கிரா.